வணக்கம். இது தஞ்சாவூரில் அமைந்திருக்க ஒரு ஐயாரப்பன் கோயில். இதில் வந்துட்டு இந்த இடத்துல ஐயாரப்பன் அப்படின்னு சொன்னால் எதிரொலிக்குமா, வட வடக்கு பக்கமாக இது பண்ணால். நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கேன். ஐயாரப்பா இந்த மாதிரி எதிரொலிக்கும். பூராடம் நட்சத்திரம் நாலாம் பாகம் இருக்கவங்க இந்த கோயிலுக்கு வரலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கிற திருவையாறு ஐயாரப்பன் கோயிலில் இருக்கோம். இந்த இடத்துல இந்த வடக்கு முகமாக பார்த்துன்னு ஐயாரப்பா அப்படின்னு கூப்பிட்டா ஐயாரப்பன் அப்படின்னு திரும்ப திரும்ப எதிரொலிக்கும். நம்மளுடைய அட்சயலக்கணம் நட்சத்திர புள்ளி பூராடம் நாலு போகிறவங்க, உத்திராடம் ஒன்று ரெண்டு மூன்று இப்படி போகிறவங்க நம்ம திருவையாறு நம்ம ஐயாரப்பனை வந்து வழிபாடு பண்ணால் தொழில் சார்ந்த விஷயங்கள் அதுக்கு தடைகள் அனைத்தும் நீங்கும். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.